மையத்தில் இருக்கிறதுனால இந்த புயல் எங்க எங்க எங்கெல்லாம் வீசுதுன்னு என்னால பார்க்க முடியுது. இங்க காத்து அடிக்காது, நாரிரும் காத்த. அதான் சொல்றாங்கல்ல மலஹாசன். ஏய், மலத்தை பத்தி எங்கிட்ட பேசாத, எங்க மூதாத தாத்தா காந்தி கிட்ட கேளு மலம்னா என்னன்னு சொல்லுவாரு, அள்ளுவார். அன்னைக்கு கல்கட்டாவில் 908 நடந்த போது காங்கிரஸ்காரங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே போய் செய்ய வேண்டியது செஞ்சுட்டு வந்தாங்க. காந்தியார் தான் போய் அதை க்ளீன் பண்ணிட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவார், காலை உண்டி. அதுக்கப்புறம் என்கிட்ட மலஹாசன் சொன்னேன்னா சந்தோஷம், சபாஷ் நான் தான் அது. அங்கே தாத்தா அதை அள்ளுவார், நானும் சேர்ந்து அள்ளுவேன். ஆனால் உனக்காக அள்ள மாட்டேன், எனக்காக அள்ளுவேன். ஏன்னா டெய்லி நீங்களா தானடா பண்றீங்க, அதனால என்ன நீ கூப்பிடு. கோபம் இல்லைங்க, புரிய வைக்கிறேன். நான் என் பிள்ளையிலேயே அடித்தது கிடையாது, கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. சண்டை போடலாம், கத்தலாம், ஆனால் அடிக்கக்கூடாது. அது புரிஞ்ச இன்னொரு சகோதரர்.